Okay okay. தண்ணி காந்தி தண்ணி கேட்குறாப்ல. அம்பையர் தண்ணி கேட்குறாப்ப, ஒரு கேனில் பிடிங்கப்பா. ராஜேஷ், காந்தி கொஞ்சம் தண்ணி பிடிச்சிடு. எம்டி கேனில் அவர் ஊத்துறா பாரு, அப்படியே தூத்தி தண்ணி பிடிச்சிடு.
நல்ல ஷாட்ரா.
ஓடி தான் எடுக்கணும், அங்கே ஃபோர் கிடையாது, ஓடி தான் எடுக்கணும். அவுட்டா அவுட்டா?
நான் இல்ல கேக்குறாரு.
ஓவர்ரா, 3 ரன் ஓடி இருக்காங்க.
ஓகே, ஒரு ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை
சங்கர் டீம் சார்.
பிரபா ஸ்கோர்.
9 9.
ஒரு ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 9.
சங்கர் டீம் இங்க பாரு, தேடுறா உங்களை. யாரு யாரு என்ன போகஸ் பண்ற?
ஒரு ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை 9. சங்கர் அவர்கள் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார். பிரபா அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்காமல் ஆடிக்கொண்டிருக்கிறார். பிரபா எவ்வளவு பெரிய பேட்ஸ்மேன்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் வாய்ப்பு கொடுக்காமே பண்றாரு.
சங்கருக்கு தெரியல போல. பவுலர் பேர், பவுலர் பேருங்க. பவுலர் பேரு சதீஷ்.
Bowler name
Satish.
Jayaraj.
Jayaraj, allrounder Jayaraj. இவர் தான் ஓப்பனிங் இறங்கி ஆடினாரு.
இவருதான் சதீஷ், அவரு ஜெயராஜ்.
சரி, பரவாயில்ல.
ரெண்டு சதீஷ் இருக்காங்களா? ஒன்னு சதீஷ்குமார், ஒன்னு
ஒன்றும் எங்க பிரபாகர் அடிக்க ஆரம்பிக்கல, அச்சவனை தான் தெரியும் போது அண்ணல் பறக்கும்.
ஏற்கனவே பறகுது.
கிரவுண்டு இப்போ காஞ்சது காரணமே அதுக்கு தான்.
நல்ல ஷாட்ரா.
அருமையான ஷாட்டு, ஓடி தான் எடுக்கணும். அங்கே ஃபோர் கிடையாது. ஸ்கொயர் லேக்கை பொறுத்த வரைக்கும் ஓடி தான் எடுக்கணும்.
போறதுக்குள்ள 4 ஓட போகுது.
பெரிய செவத்தில் பட்டாதான் ஃபோரு, அது வரைக்கும் நீங்கள் ஓடி தான் எடுக்கணும். ஓவர் த்ரோவா? நாலாவது ரன்னா ஓடுறாங்களா? ஐயா சங்கர் ஓடுறான், சங்கர் ஓடுறான்.
3 ரன்ஸ்.
நன்றி நன்றி காந்தி அவர்களுக்கு. எங்க தலை வந்துச்சுப்பா. இப்ப பாரு ஆட்டத்தை என்ன நடக்க போகுதுன்னு.
நீங்க தாஸ் ஓடுனதை பார்க்கலையே.
பாடுறா, என்ன ஷாட்டு பாடுறா.
பால் போடும்போது போடாதீங்க.
முதல் பால் என்ன மாதிரி ஷாட்டு பாரு.
பால் போடும்போது பாட்டு போடாதீங்க.
ஆமா.
பிரபாவை நீங்க இங்கே தான் பாத்துக்கிறீங்க. நான் எத்தனை கிரவுண்ட்ல பாத்துருக்கேன் தெரியுமா? காடு மேடு மலை கீழே எல்லா கிரவுண்ட்லயும் பிரபா பாத்துக்கிறேன்.
ஏய் நல்ல ஷாட்டா.
அருமையான ஷாட் சங்கர் அவர்கள் அருமையாக ஆடினார். ஓடிதான் எடுக்கணும். செவுத்துல படுற வரைக்கும் ஓடிதான் எடுக்கணும். செவுத்துல பட்டாதான் ஃபோரு.
ஏ போதும்டா.
அவனால முடியல, அவள்தான்
3 ரன்.
3 ரன்கள்.
தொங்கிட்டான் சங்கர், முடியல, ஓட முடியல அவனால.
எங்க தலை வந்துச்சு பாரு, வந்துட்டாரு இந்த பக்கம். பிரபா வந்துட்டா போல. இப்ப பாரு ஆட்டத்தை. மிடான் மிடாஃப்ல ரெடியா இருக்கிற அடிக்கிற அடி எங்க போய் பாருங்க. அலே காணோம் மிடான் மிடாஃப்ல.
அடிக்கிறான்னு எடுத்துட்டாங்க.
இது இப்ப எத்தனை பால் முடிய போகுதுல்ல?
அச்சார் வர்ற ஷாட்டு நான் சொல்லல, எங்க ஆள் அடி அடி
ஏய், என்னடா பண்ற? நல்ல ஷாட்டா.
அடிச்சு அவுட்டா, ரன் அவுட்டா? அடிக்காம விட்டாரு தம்பி கோசம் அடிக்காம விட்டாரு. அண்ணன் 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 தம்பி பாசத்தை பத்தி அதான் அண்ணன் தம்பி பாசம்ன்றது.
ஆனா அடி முடியாது, ஷோல்டர் அதுக்கு க்ளோஸ் லாங் நிற்கிறதான்.
அச்சோ,
அருமையான ஷாட்.
பேட்ஸ்மேன் ஃபேரா சொல்லிட்டாரு. அது இதுல பட்டுச்சு ஓவர்.
பாடியில பட்டுச்சு, அதனால ரன் கிடையாது.
பாடியில பட்டுச்சுன்னு அவர் ஓடல ஓடல. ஏங்க சார் ஓவர் கொடுத்தாச்சு, வாங்க சார் வாங்க சார். சார் அடுத்த போல வாங்க.
அடுத்த போலர் வாங்க
அவர் பாடியில முடிஞ்சிச்சு ஓவர்னு சொல்லியாச்சு.
சார். அவர் ரன்னு ஓடல.
சார் ரெண்டும் ஓடல சார், வாங்க சார். ஆர்கியூ பண்ண மகேஷ். கை மேல பட்டுச்சின்னு சொல்லிட்டு அவர்
ஏம்பா உடம்புல பட்டுச்சா அவங்க ரன்னு ஓடல, எதுக்கு ரன் அவுட் கேட்குறீங்க? தேவையில்லாத ஆர்குமெண்ட் இது. டீசெண்டாக ஆடுங்க. காந்தி அம்பையர் முதலே சொல்லிட்டாரு, பாடியில பட்டுச்சு ரன் இல்லைன்னு சொல்லிட்டாரு. தேவையில்லாம பண்ணாதீங்க. டைம் மகேஷ், நீங்க டைம் வேஸ்ட் பண்றீங்க மகேஷ், காலதாமதப்படுத்துறீங்க. 1000 ரூபாய் உங்களுக்கு அபதாரம் போடப்படும்.
அவங்க தான் சதீஷ். இவங்க தான்ப்பா ப்ளூ தொப்பி தான்ப்பா ஜெயராஜ். கன்ஃபியூஸ் பண்ணாதீங்க.
அணியின் எண்ணிக்கை
சதீஷ்.
28. 2 ஓவர் முடிவில் 28. போலர் பெயர் 18, சாரி 18. போலர் பெயர் மணிகண்டனா? போலர் பெயர் சதீஷ்.
சதீஷ் சதீஷ் சதீஷ்
சதீஷ் அவர்கள் அருமையான போலர். இப்ப தெரிய போகுது பாரு எல்லாருக்கும். அச்சாம்பர் ஷாட்டு அவுட்டா?
ஈஸியா பிடிக்கலாம்.
அவுட்டு. சங்கர் அவர்கள் அவுட்டு. அருமையான அடி, ஆனா அவுட்டு.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவுட் ஆனா நானும் தானே டீம்ல இருக்கேன்.
இதோ இவங்க டீம்.
சங்கர் டீமா? ஏம்பா இப்போதான் சங்கர் டீம், நீங்க இப்போ டக்குன்னு இந்த பக்கம் திருப்பி.
இல்லையே, ராஜனும் அவங்க டீம் தானே, நம்ம டீம் தானே, எங்க டீம் தான். டேய்
திலீப் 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 திலீப்.
திலீப் அவர்கள் காராங்கிற அப்பா டெரர் திலீப் வந்துட்டார் உள்ள.
கண்ணா, பேட் பத்திரமா, வீட்டு பேட்
என்னடா போதுமாடா? டேய்
சங்கர் வந்து அடுத்த பேட்ஸ்மேனுக்கு வழி விடணும்னு சொல்லிட்டு அவுட் ஆகிட்டு
வச்சுன்னு பேட் வேணாம்.
ஏய் போதுமாடா காஜு, போதுமாடா.
வந்திருக்காரு. இப்போ இறங்கின திலீப் வந்து லீக் பிளேயர். அவர் ஆடாத ஆட்டமே கிடையாது. எவ்வளோ பெரிய பாலாக இருந்தாலும் அடிப்பார் அவர். அது மாதிரி ஆள் அவர்.
ஃபுட்பாலே ஃபுட்பாலே அடிச்சு விடு.
ஃபுட்பாலே கிரிக்கெட்டாக ஆனவர் அவர்.
ஏய் பேசிக்கிறாமா, நான் சீக்கிரம் நடத்துக்க அப்படின்னு.
என்ன பிரபா டிஸ்கஷனா இல்லையா? சரி சரி, ஓகே ஓகே. ஆள் மாறாட்டம் நடந்துச்சா? அற்புதமாக பந்து வீசி ஒரு விக்கெட் எடுத்துள்ளார். அருமை. அகலப்பந்து,
ஏய்
Dot ball dot ball dot ball.
அகலப்பந்தா dot Bala? Dot ball. Okay okay, done.
அட்டா பாவி, ரன் அவுட்.
நானே
ரன் அவுட்டா?
இல்லப்பா,
இல்ல.
தாவுடா தாவு, நானும் பாக்குறேன் எங்கடா தம்பி அவ்வளோ நம்ம பார்த்தல பார்த்தேன்.
அருமையான பந்து. அவுட்டா? அவுட்டா? Not out.
வா மைக்ல பேசுவா.
அவுட்டா not அவுட்டா?
பிரபா அவுட்டுப்பா.
அவுட். தல பிரபா அவர்கள் அவுட் ஆகி வெளியேறியுள்ளார். அடுத்த பேட்ஸ்மேன் பூபால் அவர்கள்.
ஏய் ஏன்டா
பூபால் உள்ள வந்துட்டார்ப்பா. எப்பா எல்லாம் லாங்ல போய் நில்லுங்க. அடிக்கிற அடி மேல போகுது. சாங்கா? சாங் வருது.
தம்பி, இப்பதான் வில்ல, அவன் அப்பவே வில்ல.
ஸ்கோர்.
மன்சூரு, நீ வேணா அப்போல இருந்தே வில்லனா இருக்கலாம். ஆனா இப்போ இங்க நான் தான் வில்லன்.
ராஜே அவுட்டு மட்டும் ஆச்சு, உன் மண்டை வந்துக்குது வா.
அருமையான பந்து, அகல பந்து.
அருமையான ஷாட்.
ஒரு ரன், ஒரு ரன்.
நன்றி. ஒரு ரன். அருமையான ஷாட். திலீப் அவர்கள் அருமையாக அடித்தார். செவரை தொட்டாதான் 4.
ஓவர்.
அணியின் எண்ணிக்கை 23. 3 ஓவர்கள் முடிவில். இன்னும் 17 ரன்கள் எடுத்தால் வெற்றி. இன்னும் 3 ஓவர்கள் இருக்கிறது. மகேஷ் அவர்கள் பந்து வீச வந்துடலாம். இல்ல மாறி, ஐயோ ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர் வந்துட்டார்ப்பா. மாரிக்கு ஒரு சாங் போடலாமா? நம்ம ஏதாவது சாங் இருக்கா? மாரி சாங் தான் இருக்குமா?
மாறி
வந்துட்டான்.
அப்பவே அவர் ஃபோன் பண்ணி கேட்டாரு, கேன் வேணுமான்னு.
அருமையான பந்து. மாரி உனக்கு சாங்.
எப்படி போனாரோ அப்படியே மாறி திருப்பி வந்துட்டாரு.
அருமையான ஷாட். ஃபீல்டிங் செம்ம ஃபீல்டிங்டா. தனமுத்த ஆட்டமும் பயங்கரமா இருந்தது.